சொர்ணக்கா, ராஜா போய் நில்லு. சொர்ணக்கா, ராசாவை பத்தி நீ கவலைப்படாதீங்க. இங்க பாருங்களேன் ராசா, இந்த இந்த ஊனுக்கோலை கைக்கு வச்சு நடந்து பாரு.
நடந்து பாக்குறிய ராசா?
மெதுவா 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 மெதுவா.
மெதுவா.
இந்த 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 ஊனுக்கோலை அப்படி வச்சுக்கோ. அப்படி வச்சுக்கிட்டு இப்ப நட பார்க்கலாம். மெதுவா மெதுவா நட நட நட. அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். பலே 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 பலே. அப்படித்தான் அப்படித்தான். மெதுவா அப்படித்தான் அப்படித்தான். High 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 high.
போதும் ராசா, போதும், விழுந்துட போறேன்.
போதும் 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 போதும்.
ராசா போதும்டா.
இங்க வா இங்க வா இங்க வா. இப்படியே வியாபாரத்துக்கு போ. உச்சி வேலைக்கு வருவேன். ஒரு கலையை நிறைய மோர் கொடுக்கணும் எனக்கு.
குடுக்குறேன்.
அப்பா சரி போ போ. அப்பா
ராசா, மோர் விக்கிற இடத்துல உன்னை விட்டுட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன். ஓரமா உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுப்பா. முரட்டு பசங்களோட எல்லாம் சண்டைக்கு போக கூடாது. பசி எடுத்தா கூடையில புளிசாதம் வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடு.
சரிம்மா.
பத்திரமா இரு ராசா.
சப்பானே, மோர் குடுறா.
மோர் இல்ல.
ஏடா பாறை நிறைய மோரை வச்சுக்கிட்டு மோர் இல்லைங்கிறிய.
நீ ஏன் என்ன சப்பானின்னு கூப்பிட்ட? என் பேரு ராசா.
சொன்னாலும் சொல்லாட்டியோ நீ நொண்டி தானடா. சரி சரி, மோர ஊத்து.
டேய் வயலக்கண்ணு, இங்க வாடா. என்னடா இங்க வாயே.
என்னடா சப்பானே, வியாபாரம் எப்படா இருக்கு?
டேய் என்ன சப்பானின்னு கூப்பிடாதடா, நான் இப்ப நடப்பேன்டா. எங்க நடடா பாக்கலாம்.
ச்சே, இத வச்சுட்டு அவன நடப்பான்.
எனக்கு ஆடு வளர்த்தது நல்லா இருக்குண்டா. டேய் வயலக்கண்ணு, எனக்கு வேணும்டா, கொடுத்துறா. டேய் வயலக்கண்ணு கொடுத்துறா.
போடா, அப்புறமா தரேன்.
டேய் வயலக்கண்ணு கொடுத்துறா, அப்புறம் நான் அழுவேன். காலுக்கு பதில வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போறியடா. எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மா
கத்துடா கத்து, நல்லா கத்து. சு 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 ஹோய். அம்மா அம்மா கத்துடா, கழனிக்கு போயிருக்கிற உங்க அம்மா காதுல விழுற மாதிரி கத்து.
சிறுவனே, நாகப்பட்டினம் போய் அந்த பெரியவரை அழைத்து வா.
யாரு? எனக்கு பொம்மை வாங்கி கொடுத்த பிரான்ஸ் ஐயா தானே? நான் சப்பானின்னு நீங்களும் என்ன கேலி பண்றீங்களாமா?
மகனே, இந்த குழந்தையை பார். சிறுவனே, எழுந்து நட.
அம்மா, என் காலு என் கால் நல்லா இருக்குமா? நான் நடப்பேன், நான் நல்லா நடப்பேம்மா, நான் நடப்பேம்மா. அம்மா,
சிறுவனே.
இல்லம்மா, இல்ல, நான் இப்போ நான் பண்ண போறேம்மா.
சப்பானி ஓடுறானே.
ராமாயி, அவன் நொண்டி இல்ல?
ஆமாக்கா, சொன்னங்க மக ராசா. இருங்க வரேன். ராசா நீயா? எனக்கு கால் வந்துருச்சு, வந்து சொல்றேன். மாதாவே, கால் வந்துருச்சா?
அக்கா, உங்க மகன் நடக்கா, கால் வந்துருச்சு. என் கடை முன்னால ஓடி போனதை நான் பார்த்தேன். என்ன என்ன சொல்ற?
ஆமாக்கா, ராசா ஓடி போனதை நான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்.
ஓ, அதுவா? எனக்கு காலையிலே தெரியுமே, சுந்தரம் தான் அவன் கைக்கு கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு.
ஐயோ, கட்டை இல்ல ஒண்ணும் இல்ல, எந்த வித ஆதாரமும் இல்லாம நடக்கிறான் ஓடுறான்.
முத்தாயி, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், இன்னும் என்ன வேதனைப்படுத்தாது.
உன் பிரார்த்தனை பலிச்சிடுச்சு. உன் மகன் நடக்கிறான், ஓடுறான், குதிக்கிறான்.
என் மகனா? என்னால நம்பவே முடியலையே.
நான் கூட சொன்னேன், அப்ப கூட நம்ப மாட்டேங்கிறாங்க.
நம்ம ராசா மாறல இருக்கு. நீயா? உனக்கு கால் எப்படி வந்துச்சு?
ஒரு அம்மா வானத்துல இருந்து வந்தாங்க, கையில குழந்தை வச்சிருந்தாங்க.
ஏய், பொய் சொல்றியா? சத்தியமா சொல்லு, நீ ராசா தானே?
ஆமா, ராசா தான்.
உங்க அம்மா பேரு?
சொர்ணம்.
பாப்பா, உனக்கு கால் வந்துருச்சா? மாதா, உன்னை நம்பினவங்களை நீ கைவிட மாட்டேங்கிறது நல்லா புரிஞ்சு போச்சுமா. சொர்ணக்கா, நீ கும்பிட்டது வேணும் போகல, ராசாவுக்கு கால் வந்துருச்சு, கால் வந்துருச்சு.
எனக்கு கால் கொடுத்த அம்மா வேலை கொடுத்துருக்காங்க. நான் நாகப்பட்டினம் போறேன், எங்க அம்மாவா மாதா கொடுத்துக்கிட்டு வர சொல்லுங்க.
சரிடா கண்ணு. அம்மா, இந்நேரம் சொர்ணக்கா எங்க இருக்கும்? தோட்டத்துல தான் இருக்கும். ஏக்கா,
இத்தனை பேர் பார்த்து பொய்யா இருக்காது சொர்ணம், போய் பார்த்துட்டு தான் வந்துடுவோமே. இருக்காது, ராசாவை போல வேற யாராவது பையனை பார்த்திருப்பாங்க.
ஏக்கா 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 ஏக்கா, உன் மாமா ராசாவுக்கு கால் வந்துருச்சு. ஐயோ, நடக்கிறா, ஓடுறா.
நிஜமாவா? உண்மையாவா சுந்தரம்?
நான் தான் அவன் காலை தொட்டு பார்த்தனே, மாதா காட்சி அளிச்சு நடன்னு சொன்னாங்களா, அவன் நடக்கிறான், ராசா நடக்கிறான்மா.
மாதா தாயே,
மாதா ராசாவை நாகப்பட்டினத்துக்கு போன்னு சொன்னாங்க, யாரையோ கூட்டிட்டு வர போயிருக்காமா.
வாங்கண்ணா, நாகப்பட்டினம் போலாம்.
வேண்டாமா, எல்லாரும் மாதா குளத்துக்கிட்ட போயிட்டு இருக்காங்க, அவனும் அங்கதானே வருவான்.
வாங்க போலாம். என் பிரார்த்தனையை கேட்ட மாதாவை கையெடுத்து கும்பிடணும், கால்ல விழுந்து கும்பிடணும். ராசா, ராசா, என் ராசா.
ஐயா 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 ஐயா, ஐயா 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 ஐயா, ஒரு அம்மா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. வாரத்துல இருந்து வந்தாங்க. சீக்கிரமா எழுந்துருங்க ஐயா, அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. என்னங்க ஐயா நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பேசாம இருக்கீங்களே. வாங்க ஐயா. எனக்கு அந்த அம்மா தான் கால் கொடுத்தாங்க. ஆமாங்க ஐயா, இத பாருங்க. நான் போய் கோட்டை மேல வெட்டி கொண்டு வரையா. ஐயா ஐயா, இந்த அம்மா தான் நான் பார்த்தேன். இந்த அம்மா தான் எனக்கு கால் கொடுத்தாங்க ஐயா, கால் கொடுத்தாங்க. இந்த அம்மா தான் உங்களை.
தாயே தேவமாதா, உன்னுடைய பெருமையை நான் எப்படி புகழ்வேனம்மா? எந்த பையனுக்கு கால் வேணும்னு ஆசைப்பட்டனோ அவனுக்கு காலையும் கொடுத்து அவன் மூலமாவே உன்னுடைய தேவாலயம் எங்க இருக்கணும்னு சொல்ல வச்சியம்மா. இந்த உண்மையை உலகத்துக்கு எப்படி சொல்லுவேம்மா? நான் சொன்னா நம்புவாங்களாம்மா?